ஏண்டா தம்பி?
மக்களே, எனக்கு ஒரு சரியான ஒரு சந்தேகம். என்ன, நான் வந்து அதை யாதவி கிட்ட கேட்டேன். யாதவி எங்க? ஆ, இந்த இருக்கா பாருங்க யாதவி. நான் அப்புறம் கோர்ஸ்ல கொண்டு வரேன். நானு யாதவி கிட்ட கேட்டேன், என்ன அப்படின்னா கோழி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா அப்படின்னு கேட்டேன். அதாவது கோழி கோழி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா அப்படின்னு கேட்டேன். நீ என்ன சத்தி சொன்ன?
நான் வெஜிடேரியன்.
இரு இரு. ம், நீ என்ன சொன்ன?
கோழி நான் வெஜிடேரியன்.
மறுபடியும் சொல்லு.
கோழி நான் வெஜிடேரியன்.
கரெக்ட் தானே?
கம்பெனி உடங்கொய்யா.
நான் கோழி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனான்னு கேட்டேன். மறுபடியும் சொல்லு.
கோழி நான் வெஜிடேரியன்.
இதுக்கு முன்னாடி இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க. அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்கேன், இதுக்கு போய் உதைக்கிறாங்களே.
எப்படி பேசிட்டு போற பாத்தி?
நீ அவங்க ரெண்டு பேருக்குமே கேள்வி புரியல.
எனக்கு எப்ப பேக்க போய் வீட்டுக்கு போற?
கோழி திங்கிறது வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனான்னு கேட்டேன்.
நீங்களே சொல்லுங்க, வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா?
துபாயில இருந்தது தெரியுது. துபாயில எந்த இடத்துல இருந்த பாருங்க?
எங்க கோழி நீங்க திங்கிறது இல்ல, நீங்க கோழி கோ- கோழி கோழி என்ன திங்கும் திங்கும் அது வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனான்னு கேட்டேன்.
லென்த்தா கேட்டாலும் நல்லா கேக்குறா.
சத்தியமா முடியல.
சந்திரமுகியா மாறின கங்காவை பாருங்க.
என்னது, என்னது, என்னது?
முழுசா சந்திரமுகியா மாறின கங்காவை பாருன்ற மாதிரி
கோழி காசு கூட அப்படிதான் இருக்கு.
என்ன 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 ஏதோ ஒண்ணு.
இல்ல இல்ல, எனக்கு பெரிய டவுட். கோழில இருந்து முட்டை வந்துச்சா, முட்டையில இருந்து கோழி வந்துச்சா அப்படின்றதெல்லாம் இல்ல. கோழி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா? கோழியை நீங்க திங்கிறது அது வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா கேட்கல.
பேசாம அமெரிக்காக்கே திரும்பி படிச்சு வச்சு.
என்னடா ஆச்சு? என்னாச்சு உனக்கு?
என்னால முடியல. இன்னைக்கு ஃபுல்லா என்ன என்னைய வச்சு என்னைய வச்சு ஒரு வேலையும் பண்ணிட்டாங்க மகளே.
இல்ல, ஷூட்டிங் முடிஞ்சது. ஐயோ, ஏதோ ஆயிடுச்சு.
முடியாம புலம்புறேன் பாருங்க.
சரி சரி, ஏ தண்ணி எடுத்துட்டு வாங்க, ஏதோ ஆயிடுச்சு.
சரி சரி, எனக்கு முடிவு விட சொல்லு. கோழி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா?
காலையில இருந்து ஒரு போனி ஆக மாட்டேங்குது ஐயா.
இருடா ஒரு நிமிஷம்.
எங்க ஓடுற? எங்க ஓடுற? எங்க ஓடுற? பாருங்க மக்களே, கோழி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனான்னு ஒண்ணும் தெரியல, சொல்ல மாட்டேங்கிறா பாருங்களேன். இருங்க, நான் நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டு சொல்றேன். ஒரு அறிவாளியா நான் கேக்குறேன், பதில் சொல்ல முடியல. ம், ஏன்னா நீ சொல்லுண்ணா, கோழி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா?
ஆ ஆ என்னது? கோழி வந்து வெஜிடேரியன்னு சொல்லலாம், நான் வெஜிடேரியன்னு சொல்லலாம்.
நம்ம கோழியில தானே முட்டை வருது.
கோழி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியன்?
நான் வெஜிடேரியன்.
கோழி திங்கிறது வெஜிடேரியனா நான் வெஜிடேரியன்? கை கொடுங்க. கோழி திங்கிறது வெஜிடேரியனா நான் வெஜிடேரியன்?
கோழி தின்றதா?
ஆஹா ஏய்,
கோழி தின்றது வந்து வெஜிடேரியன் தின்னுது, நான் வெஜிடேரியன் தின்னுது, ரெண்டுமே தின்னுது.
அப்ப அது நான் வெஜிடேரியன் தானே?
ஆமா, மக்கா எலும்பு ஈ இதெல்லாம் தின்னதுல அப்புறம் அது நான் வெஜிடேரியன் தானே?
நீ கொஞ்சம் அறிவா தான் இருக்கிற. எப்பா இங்க இருக்கிற ஒரு ஒரு பல்கான ஒரு கும்பல் இருக்காங்க. இவங்க கிட்ட நான் இந்த கேள்வி கேக்குறேன். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பதில் தான் சொல்லணும், மாத்தி மாத்தி சொல்லக்கூடாது. கிளியரா? சரி, நம்ம ஹீரோயின் இருந்து ஆர்வம் ஆரம்பிப்போம். சலாம், கோழி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா?
புதுசா நீ எதை சொல்ற?
இல்ல பழசு. நீ எதை கேக்குற?
நான்
நான்வெஜ். கோழிய நீ திங்கிறது நான்வெஜ் சொல்லு. கோழி திங்கிறது வெஜிடேரியனா நான் வெஜிடேரியன்? கோழி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா?
கோழி வந்து நான் வெஜிடேரியன்னு சொல்ல முடியாது, ரெண்டுத்துக்கும் நடுவுல.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
ஒண்ணுதான் சொல்லணும்.
ஏன்னா கோழி அது என்னெல்லாம் சாப்பிடும் தெரியுமா? புழுலாம் சாப்பிடும்.
அப்ப அது
அப்போ அது நான் வெஜிடேரியன் தான். புழுலாம் சாப்பிடுறதுனால அது நான் வெஜிடேரியன் தான்.
கிளியரா?
ஆ கிளியர்.
நான் மக்கள் கிட்ட கொண்டு போறேன்.
ஆ கொண்டு போவோம் கொண்டு போவோம்.
நீங்க என்ன சொல்றீங்க? கோழி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியன்?
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்க.
நான் வெஜிடேரியன் தான்.
நீங்க வெஜ் நான் வெஜிடேரியன்?
கோழி நான் வெஜிடேரியன்.
சரி, இப்போ நம்ம சொல் சொல்லுங்க.
நான் வெஜிடேரியன் தானே, எல்லாமே சாப்பிடுவோம். வெஜிடேரியன் கிடையாது.
வெஜிடேரியன் கிடையாது, நான் வெஜிடேரியன் தான்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா. சரி சரி, நம்ம ஒரு ஸ்பெஷல் பர்சன் கிட்ட கேட்போம்.
விராட் கோலியை பத்தி கேட்கலையே.
என்ன?
விராட் கோலியை பத்தி கேட்கல.
ஏங்க இருக்கிறவங்க எல்லாம் சேர்த்து எனக்கு இந்த சேனலை மூடுற அளவுக்குலாம் பண்ண கூடாது. நான் ரொம்ப பாவம். இப்பதான் படி சேனல், நான் படி சேனல். எப்ப அந்த
என்ன கோழி
திங்கிறான் பாரு. முட்டைக்கண்ணா முட்டைக்கண்ணா. சலாம், நீ கரெக்டா சொல்லு. ஐயோ அம்மா, சரி சல, நீ கரெக்டா சொல்லு. கோழி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா?
கோழி வெஜிடேரியன், அதை நம்ம சாப்பிட்டா நான் வெஜிடேரியன்.
அங்க வந்தேன் வம்புழுத்தீங்க, போனா போன்னு பெருந்தன்மையா மன்னிச்சு விட்டு வந்தேன்.
நான் தான் சொல்லல, நான் சொல்லல, கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பையன் இருப்பான் அப்படின்னு சொல்லி.
ஆக மொத்தத்துல எல்லாரும் சொல்றது கோழி வெஜிடேரியன் தான், ஆனா அது நான் வெஜிடேரியன் அப்படின்றாங்க. நீங்களே கரெக்டா சொல்லுங்க பாக்கலாம். சரியான பதில் சொல்வங்களுக்கு என்னோட போட்டோ இருக்கு. இது வேற அசிங்கமா ஒண்ணு இல்லை. சரி, சரியா பதில் சொல்றவங்களுக்கு கூட நான் போன்ல பேசுறேன். Okay, bye bye.
அவங்களுக்கு ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள ஒரு சின்ன கிஃப்ட் வவுச்சர்.
எஸ், என் பையன் சொல்லிட்டான், அதனால ஓகே டன். கோழி வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா? கோழியை நீங்க திங்கறத பத்தி சொல்ல, கோழி திங்கிறது வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா?